மெய்யன்பர்களுக்கு அன்பு வணக்கம். நமது திருவண்ணாமலை திருக்குடை சமர்ப்பணம் ட்ரஸ்ட் சார்பாக பத்தொன்பதாம் தேதி அன்று இரவு தங்கிய திருக்குடைகள் அகரம் சந்திப்பிலிருந்து புறப்பட்டு வில்லிவாக்கம் வழியாக அன்றைய தினம் நுங்கம்பாக்கம் சென்று பள்ளிக்கரணையில் இரவு தங்குகிறது. இந்த குடைகளின் பின்னால் பதினோரு வாகனங்களில் அலங்கரிக்கப்பட்ட சுவாமிகள் எல்லாம் செல்லும். இது கண்கொள்ளா காட்சியாக அருள் பாவித்து நம்முடைய பெருமா சிவபெருமான் அருள் பாவித்து கொண்டு வருகின்றார். அதனை கண்கொள்ளா காட்சியாக அன்பர்கள் அனைவரும் கண்டு தரிசனம் பெற்று செல்லுமாறு உங்களை அன்புடன் அழைக்கின்றோம். இருபதாம் தேதி அன்று இரவு தங்கக்கூடிய இடம் பள்ளிக்கரணை. பள்ளிக்கரணையில் தங்கும் விராகி கோயில் தங்கியிருக்கின்றது. ஆகவே அன்றைய தினம் அனைவரும் இந்த விழாவில் கலந்து கொண்டு இந்த பெருந்திரளான மக்கள் ஊர்வலத்தில் கலந்து கொண்டு வாகனத்தில் வரும் குடைகளை தரிசனம் செய்து அன்பர்கள் அனைவரும் சிவனடியார்கள் அனைவரும் இந்த தரிசனத்தை கண்டு களிக்குமாறு உங்களை அன்புடன் அழைக்கின்றோம்.